Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அநேக நாட்களுக்கு பின்பு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். தம்முடைய கிருபைகளை காலை வேளையிலே அவர் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் தாமே இந்த நாளில் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறார். அந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்காக நீதிமொழியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீதிமொழிகள் 14:1 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளால் அதை இடித்து போடுகிறாள். புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ என்ற ஸ்திரீகளை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, சாலமோன் ராஜா ரொம்ப ஞானமுள்ள ராஜா. தன்னுடைய நீதிமொழிகளிலே அவர் சொல்லும் பொழுது, தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதும் பொழுது இவர் சொல்கிறார், புத்தி உள்ள ஸ்திரீ என்றால் யார், புத்தி இல்லாத ஸ்திரீ என்றால் யார்? புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிற ஒரு ஸ்திரீயாக இருக்கிறார். அந்த கால வேளையில் அருமையானவர்களே, ஒவ்வொரு வீடும் நம்ம தனித்தனியான வீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தனித்தனியான குடும்பம். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே குடும்பத்தை உருவாக்கினார். ஆதாமை ஏவாளை ஏற்படுத்தி குடும்பத்தை உருவாக்கினார். குடும்பத்திலே பிள்ளைகளை பெறும்படி செய்தார். அதை பலுகி பெருகும்படி செய்தார். இன்றைக்கு போல பாருங்க, குடும்பம், அப்புறம் சொந்தங்கள், பந்தங்கள் அப்படியே பலுகி பெருகி இன்னைக்கு எல்லாரும் சொந்தக்காரர்களாக தான் இருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லி இங்கே வாசிக்கிறோம். புத்தி உள்ள ஸ்திரீ அப்படி என்றால் வீட்டை கவனிக்கிறவள். சோத்திரம் பாருங்க, சாலமோனை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த நாட்களில் யுத்தம் இல்லாது இருந்த பொழுது நல்ல பொற்காலமாய் இருந்தது என்று சொல்லி சரித்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சாலமோனுடைய காலம். அதனால அவன் நாட்களிலே யுத்தம் இல்லை, வரவு மட்டும்தான், செலவு இல்லை. அவன் தேடி ஓடி ஆராய்ந்து பார்த்து பார்க்கும்போது சாலமோன் ஸ்திரீகளை குறித்து எழுதுவதிலே நாம அவனுக்குடைய ஞானம் போல வேற யாருக்கும் இல்லை. ஏனென்றால் அவன் நாட்களில் அவன் 700 மனைவிகளையும் 300 வைப்பாட்டிகளையும் வைத்திருந்தவன். அந்த மாதிரி ஒரு ராஜா இதுவரையில் இருந்ததும் இல்லை, இருக்க போறதும் இல்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால ஸ்திரீகளை குறித்து புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்கிறார். நாட்கள் அருமையானவர்களே, அந்த நாட்களில் புத்தி உள்ள ஸ்திரீ தான் குடும்பத்தை கட்ட முடியும் என்று கண்டுபிடித்திருந்த ராஜா அதை எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கும் அதைத்தான் ஆண்டவர் நம்ம மீது இந்த காலவெளி நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, வீடு கட்டப்பட வேண்டும். அந்த வீடு எப்படி கட்டப்படும் என்றால் ஒரு புத்தி உள்ள ஸ்திரியாலே, ஒரு சகோதரியாலே, புத்தி உள்ள ஒரு மகள்னாலே அது கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாசிக்கும்போது 131ஆம் அதிகாரம் நீதிமொழி புத்தகம் வாசினா அங்கு அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக வார்த்தை குணசாலியான ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தி உள்ள ஸ்திரீக்கு இன்னொரு பேர் குணசாலியான ஸ்திரீ, குணம் படைத்த ஒரு ஸ்திரீ. அவள் எப்படி இருப்பாள், அவளுடைய விலை என்ன? அவள் முத்துக்களை பார்க்கல பாருங்க, அவள் புருஷனுடைய இருதயம் அவள் நம்பும். உயிரோடு நாளெல்லாம் நன்மை, அவளுக்கு தீமையான நன்மையான காரியங்களை செய்வாள். அவள் முக்கியமான ஒரு காரியத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நீதிமொழி 31ல புத்தியுள்ள ஸ்திரீக்கு இருட்டோட எழுந்து தன் வீட்டுக்கு ஆகாரம் கொடுப்பாள். இந்த புத்தியுள்ள ஸ்திரீ இருட்டோட எழும்புவாள், காலையில் எழும்புவாளாம். எந்த ஸ்திரீ அதிகாலையில எழும்புறாங்களோ அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். எந்த ஸ்திரீ அதிகாலையில எழும்பாம இஷ்டம் போல எழும்புறாங்களோ பாருங்க, இந்த நாட்கள் எல்லாம் காலம் மாறி போச்சு பாருங்க. இப்ப எல்லாம் அந்த டியூட்டி இந்த டியூட்டின்னு போயிட்டு பாருங்க, பகலெல்லாம் தூங்குறாங்க, நைட்டெல்லாம் முழிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டியூட்டி ஆயிடுச்சு. அதனால குடும்பங்களை கவனிக்க முடியல. பிள்ளைகள் ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், புருஷனும் மனைவியும் சந்திக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க வேலை அந்த மாதிரி, ரெண்டு பேரும் வேலை செய்தா குடும்பத்தை நடத்த முடியாது. ஆனா அங்க நடத்துகிறது யார்? புத்தி உள்ள ஸ்திரீ காலையில இருட்டோடு எழும்புவாள், தன் வீட்டுக்கு வேலைக்காரர் எல்லாருக்கும் ஆகாரத்தை கொடுப்பாள். அப்படியானால் அவள் புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லப்பட்டு வீட்டை நடத்துகிற, நிர்வாகம் பண்ணுகிற கை, நிர்வாகம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா ஸ்திரீகள்கிட்ட இருக்கு. இந்த காலவெளியிலே அருமையானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான சகோதரிகளே, அம்மாமார்களே, வசனம் என்ன சொல்கிறதுன்னா ஸ்திரீகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்திரீகள் தான் குடும்பத்தை நடத்த முடியும், வீட்டை கட்ட முடியும். நம்ம பார்க்கிறோம் பாருங்க, கர்த்தர் வீட்டை கட்டாராகிற வசனம் படிக்கிறோம். கர்த்தர் வீட்டை எப்படி கட்டுவாரு? சோத்திரம். இந்த ஸ்திரீகள் மூலமாக, நல்ல கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ மூலமாக, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மூலமாக, பொல்லாப்பை விட்டு விலகிற பிள்ளைகள் மூலமாக தான் அந்த குடும்பத்தை கட்ட முடியும். அதனால சொல்லப்பட்டிருக்குது, அவள் சொத்தை வாங்குறாள், மற்ற மக்களுக்கு உதவி செய்கிறாள், ஏழைகளுக்கு உதவுகிறாள், சொத்தை வாங்குகிறாள், வியாபார கப்பலை போல இருக்கிறாள். இந்த ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்திரீ குணசாலியான ஸ்திரீ என்று சொல்லப்படும். நம்ம எல்லாம் வெளி அழகை தான் பார்க்கணும். ஒரு கல்யாணம் பண்ண போனா, ஒரு பாருங்க, ஒரு பையன் கல்யாணம் பண்ண போனா எல்லாம் வெளி அழகு தான் பார்க்குறாங்க. படிப்பு என்ன இருக்கு, எவ்வளோ படிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ அழகா இருக்கிறாங்க, வெள்ளையா இருக்காங்களா, கருப்பா இருக்காங்களா, உயரமா இருக்காங்களா, கட்டையா இருக்காங்களா, வெளியில பார்க்குறாங்க. ஆனா புத்தி உள்ள ஸ்திரியா என்பதை பார்ப்பதில்லை. ஏனென்றால் அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணா போதும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்க குடும்பத்தை நடத்துகிற, உங்க குடும்பத்தை விசாரிக்கிற, உங்க குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஒரு ஸ்திரீ அவள் எப்படி இருக்க வேண்டும்? புத்தி உள்ள புத்தி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புத்தி ஆண்டவருக்கு பயப்படும் பயத்துல வரும். ஒரு ஸ்திரீ கர்த்தருக்கு பயந்து நடந்தால் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் வரும். அதான் இந்த நீதிமொழி 31 அதிகாரத்துல தான் இருக்குது. சோதரம். அதை கண்டுபிடிப்பவன் யார்? புத்தி உள்ள ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? இந்த காலையில் அருமையானவர்களே, நீங்க புத்தி உள்ளவர்களா புத்தி அற்றவர்களா? புத்தி இல்லாத ஸ்திரீ எப்படி இருப்பான்னு நாங்க போட்டிருக்கு. புத்தி இல்லாத ஸ்திரீ ஐயோ தன் கைகளாலே இடித்து போடுகிறாள். புத்தி இல்லாத ஸ்திரியை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அது புத்தி இல்லைன்னா என்ன நடக்கணும்னு தெரியும். ஆனால் புத்தி உள்ளவள் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறாள். இந்த காலவெளியிலே நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு காரணமாக உங்களை குடும்பத்தில் வைத்திருக்கிறார். அவர் உங்களை அப்படியே செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த குடும்பத்தை உயர்த்தவும் தாழ்த்தவும் உங்க கையில தான் இருக்கு என்று சொல்லி ஸ்திரீகளை பார்த்து சொல்லுகிறார். அந்த காலை வேளையிலே அருமையானவர்களே பாருங்க, நீங்க எப்படிப்பட்ட ஸ்திரீகளை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்? கல்யாணம் ஆகாத அருமையான பிள்ளைகளே, நீங்கள் எந்த ஸ்திரீகளை பார்க்கிறீர்கள்? எந்த ஸ்திரீகள் உங்களுக்கு நல்லா இருக்கும் பாருங்க. அநேகர் இன்றைக்கு அப்படித்தான் வெளிப்பிரகாரமாய் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பணம் வருமா, சொத்து வருமா, அவங்க மூலமா கார் வருமா, பைக் வருமா, நகை வருமா, நட்டு வருமா, இதைத்தான் பார்க்குறாங்க. அந்த ஸ்திரீ எப்படி இருக்கிறாள்? காலையிலே எழும்புறாளா, ஜெபம் பண்ணுகிறாளா, ஆண்டவருடைய சபைக்கு உண்மையா இருக்கிறாளா, கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்க என்கிற எண்ணம் பார்வையே இல்லாமல் போயிற்று. அதனாலே இன்றைக்கு குடும்பங்களில் என்ன இல்லை, குடும்பங்கள் கட்டப்பட முடியாமல் இருக்கிறது. அருமையானவர்களே, குடும்பங்களை கட்டுகிறது கர்த்தர் ஸ்திரீகள் மூலமாய். அன்றைக்கு ஆதாமுக்கு ஏற்ற துணையை கொடுத்து அந்த குடும்பத்தை கட்டினார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்ற துணையாகத்தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏன் குடும்பங்களை கட்ட முடியவில்லை? காரணம் என்ன தெரியுமா? நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடப்போமானால் நம்மை கொண்டு கர்த்தர் அந்த குடும்பத்தை கட்டுவார். சோத்திரம். ஸ்திரீகளுக்கு அவ்வளவு முக்கிய பங்கு இருக்கு. என்னதான் சம்பாத்தியம் இருந்தாலும், என்னதான் கோடி கோடியாக சம்பாத்தியம், வீட்டில் வந்து சமாதானமும் சந்தோஷமும் வீட்டில் நிலைமைப்படணும்னா அந்த குணசாலியான ஸ்திரீயின் மூலமாக தான் முடியும். மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி கண்டார். எல்லாவற்றையும் நல்லது நல்லது என்று கண்டு படைத்த ஆண்டவர் இந்த மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று கண்டுதான் அந்த நல்லது ஒன்றை உருவாக்கினார். ஸ்திரீகள் நல்லவர்கள், நல்லதாய் ஒன்று அவருக்கு ஒரு துணை வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்தார், உருவாக்கினார், குடும்பத்தை கட்டினார். இன்றைக்கு இந்த நாட்களிலே 750 கோடி மக்கள் உலகத்தில் இருக்கிற காரணம் என்னன்னா, அன்றைக்கு படைக்கப்பட்ட ஆதாம் ஏவாள், அந்த ஏவாள் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறாள். இந்த நாட்கள் அருமையான புத்தி உள்ள ஸ்திரியா இருக்கிறாளா என்பதை பார்க்க வேண்டும். இன்னைக்கு கல்யாணம் பண்ண போன புத்தி உள்ள ஸ்திரியான்னு கண்டுபிடிக்கணும். சபைக்கு போறாங்களா, ஜெபம் பண்றாங்களா, எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றாங்க, எத்தனை மணிக்கு படுக்கிறாங்க, எத்தனை மணிக்கு எழும்புறாங்க, ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேகர் 8 மணிக்கு தான் காலையில் எழும்புவாங்க. சோத்திரம். சிலவங்க 9 மணிக்கு எழும்புவாங்க, யாரும் கண்டுக்கிறது இல்லை. காரணம் பாருங்க, அவங்க வேலை செய்து வந்துட்டாங்க, ரொம்ப களைப்பா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஸ்திரீகள் குடும்பத்தை கட்டுகளா இருக்க வேண்டும்.
ஸ்திரீகள் அதிகாலையிலே இருட்டோடு எழும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். அவங்க தான் புத்தி உள்ள ஸ்திரீ. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஸ்திரீயாய் உங்களை மாற்றுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பார். நீ அநேகர் அப்படித்தான் இருக்கிறீர்கள். அநேகர் உங்களை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கு மனிதன் எங்கதான் எந்த இடத்துக்கு போனாலும் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஆசீர்வாதம், ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், குடும்பத்தை கட்டுவது என்பது குணசாலியான புத்தி உள்ள ஸ்திரீ இடத்துல இருக்கு. அதனால வசனம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாய் கர்த்தர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட காரியம் இல்லாவிட்டால் இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக ஆண்டவரே, வீட்டை கட்டுகிற ஸ்திரீயாக இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றுவீராக. எல்லா சகோதரி தாய்மார்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வசனத்தின்படி நடக்க உதவி செய்யுங்க. சாலமோன் கண்டுபிடித்ததுல மிக முக்கியமான காரியம், ஸ்திரீகள் வீட்டை கட்டுகிறார்கள். புத்தி உள்ள கட்ட கண்டுபிடித்தது போல நாங்களும் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள ஸ்திரீகளாக எங்கள் பிள்ளைகளை எல்லாரையும் மாற்றும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. வசனத்தை கேட்கிற யாவரையும் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியம் செய்யுங்க. தாழ்த்தி கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யுங்க. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில உங்களை புதிய ஆசீர்வாதத்தோடு ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயாய் கர்த்தர் மாற்றுவார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.